ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீக்கங்காய் கூட்டு எப்படி தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா பெரிய சைஸு ரெண்டு பீக்கங்காய் எடுத்து நல்லா கட் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம பாசிப்பருப்பை வந்து குக்கரில் போடாமல் இப்படி சட்டியில் போட்டு வேக வைக்க போகிறோம். முதல் தேவையான அளவு பாசிப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம் பாசிப்பருப்பை. பாருங்கள், தேவையான அளவு பாசிப்பருப்பை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு செஞ்சால் தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், ஒரு கால் ஸ்பூனுக்காவது மஞ்சத்தூள் போடணும். போட்டுட்டு நல்லா வேகட்டும். நம்ம இதோட ஒரு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். அப்போ தான் நமக்கு பாசிப்பருப்பு வேகமாகவே வெந்து வந்துடும். பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேகட்டும். பாருங்க, பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பீக்கங்காயை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பீக்கங்காயிலேருந்தே தண்ணி அதிகமாக வரும். நீங்கள் சப்பாத்தி இல்லைன்னா வேறு இட்லி இதுகளுக்கு தொட்டுக்கணுன்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். நம்ம கூட்டாக வைக்கணுன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும். இந்த மாதிரி சட்டியில் ப பருப்பெல்லாம் வேக வச்சு வைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், போட்டுட்டு நல்லா இதோட கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு தேங்காய் நான் ஒரு சில்லு எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே தேங்காய் அரைச்ச மிக்சி தான். அந்த சில்லை சே இதோட சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு சில்லு போட்டால் போதும். அதோட ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதே இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கேற்ப பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு பச்சை மிளகா சேர்க்குறேன் நான். அதோட ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிற போகிறோம். ஜீரகம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம காய் போடுறது தண்ணிலாம் அதிகமாக ஊற்றக்கூடாது. காயிலிருந்தே நமக்கு தண்ணி வெளியில் வரும். அதனால் தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ அதை நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். காயிலிருந்தே எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இப்போ அதோட ஒரு ஒரு ஸ்பூனுக்கு நம்ம சாம்பார் தூள் சேர்க்குறோம். நம்ம வீட்டில் உள்ள சாம்பார் தூள்னாலும் பரவாயில்ல, நம்ம கடையில் வாங்கின சாம்பார் தூள்னாலும் பரவாயில்ல. ஒரு ஸ்பூனு இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். பாருங்கள், காயிலிருந்தே தண்ணி நமக்கு நல்லா வெளியில் வருது. நம்ம தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த பேஸ்ட்டையும் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வெந்ததும் இந்த பேஸ்ட்டையும் அதோட ஆட் பண்ணிடலாம். இதில் நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா காய் சேர்த்துருக்கோம்ல, பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்து நம்ம சப்பாத்திக்கா இல்லை தோசைக்கா இட்லிக்கோ அப்படின்னா நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். நம்ம வெஞ்சனமாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் வத்துற அளவுக்கு வெயிட் பண்ணி நம்ம இறக்கிட்டா அவ்வளோதான், பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிரும். பாருங்கள், கலந்து விட்டுட்டு நல்லா நமக்கு வத்தி வரட்டும். நான் இன்றைக்கி வெஞ்சனமாக தான் வைக்க போகிறேன், வத்தி வரட்டும். பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். பாருங்க, அடுப்பில் ஒரு பேன் வச்சு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா காயட்டும் எண்ணெய். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் உளுந்தும் சேர்த்து சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை மிளகா மூணாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொரியட்டும் சின்ன வெங்காயம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம். நல்லா நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட சேர்த்து நல்லா கிளறிடலாம். வெங்காயம் நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வெங்காயம் பிடிக்காதன்றவங்க போட வேணாம். போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு அமர்த்துனா பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிரும். பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பரான சுவையான பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.